ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலக்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு வந்து கலர் பண்ணதை வந்து என்னது புது வீடு,
புது வீடு மாறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. லைவ்ல கூட அதான் கேட்குறீங்க.
புது வீட்டுக்கு போயிட்டீங்களா, புதுசாக
புது வீட்டுக்கு போ, வேற வீட்டுக்கு போயிட்டீங்களா, இல்லை வீடு வாங்கிட்டீங்களா, இல்லை எங்கே இருக்கீங்க, அந்த ஏரியா மாதிரியே தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டீங்க. இதான் நாங்கள் இருக்கிற ஏரியாவே. இதோ பாருங்க, இங்கே தான் என் வண்டி நிற்கிது.
இங்கே தான் எப்போவுமே.
வீட்டுக்குள்ளே தான் விடுவேன்.
இப்போ அதே வீடா இல்லை புது வீடான்னு வீடியோ பா ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம்.
வா.
எங்கள் வீடு
இப்போ தெரிஞ்சிருக்கும் புது வீடா பழைய வீடான்னு.
புது வீடுலாம் இல்லை, ஆல்ரெடி வீடியோ பார்க்கலன்னா பாருங்க, கீழே இருக்கும்.
ஆமாம், வீடு வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கோம். ஸோ வந்து நம்ம எப்படிலாம் பெயிண்ட் அடிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம காட்டிடலாமா?
அதனால
வாங்க.
நான் அப்பயே வந்து வீடியோலாம் காட்டலான்னு தான் பார்த்தேன். பட் ஆனால் எங்களுக்கு எனக்கு ரொம்ப வேலை இருந்ததுனால அப்போ வீடியோலாம் எடுக்க முடியல கலர் அடிக்கிற நேரத்தில். ஏன்னா ரொம்ப ரெண்டு நாள் ஃபுல்லாக வெளியே தான் ஜாமான்லாம் போட்டு வச்சதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல.
ஆமாம்,
அதனால சரி ஓகே வாங்க வீட்டுக்குள்ளே அப்படியே போகலாம்.
இதெல்லாம் பாருங்க. வீடு வந்து பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃப்ரேம்லாம் மாட்டினோம். அதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரேம் தான் பெயிண்ட் அடித்தது. அப்படி க அப்படி
இதுலலாம் ஃபோட்டோ இருந்துச்சு ஆல்ரெடி. நீங்கள் அதனால தான் எங்களுக்கு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இங்கே பேக்ரவுண்டில் நாங்கள் லைவ்ல வந்து உட்காந்து பேசிட்டு இருப்போம் இல்லையா, எங்கே அங்கே இருக்கிற ஃபோட்டோ காணோம், ஃபோட்டோ இல்லாதனால அங்கே வந்து ரொம்ப ஒட்டிக்குதா ஒரு மாதிரி செவுர்லாம் ஆயிருந்தனால அந்த அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் மட்டும் தான் நான் எடுத்துட்டேன்.
ஃபோட்டோஸ் எங்க
மற்ற எல்லா ஃபோட்டோவுமே இருந்த இடத்துலயே தான் இருக்கும். அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, நம்ம ஏதாவது பேசும் போது அது கொஞ்சம் பேக்கில் நல்லா இருக்குன்றதுக்காக தான் ஃபோட்டோ எடுத்தேன். சரி ஓகே மற்றதெல்லாம் காமிக்கலாம். இதான் என்ட்ரன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் பெட்டு. இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற பெட்டு.
ஓகேவா? சேம் அதுதான்.
பெட்ஷீட்லாம் இப்போ பெட்ஷீட் இதை மாற்றிருக்கோம்.
அந்த சைடு அதே
ஓகே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பொம்மை அது இதுன்னு எல்லாமே இருக்கும். இங்கே எல்லாமே எல்லா பொருளும் இருக்கும்.
அதே வீடு தான். உங்களுக்கு பார்க்க அப்படியே தான் இருக்கும்.
அதே வீடு தான். வேண்டாத ஜாமான்லாம் கொஞ்சம் கீழே போட்டிருப்பேன். கொஞ்சம் பெட்ஷீட் அது இதுன்னு இங்கே தண்ணி சூடு பண்ணுறது எல்லாமே இது எல்லாமே அதே தான் இருக்குமே. இது ஏசி மேலே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் பெட்டு. இந்த பெட்டு பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. பெட்ஷீட் மட்டும் தான் கொஞ்சம் புதுசாக வாங்கியிருக்கோம். பெட் கவரும் வாங்கியிருக்கோம், மாற்றணும் புதுசாக.
அப்புறம் இதுதான் வந்து புதுசாக வாங்கியிருக்கோம் அப்படின்னா
எங்கள் வீட்டுக்கு என்ன புதுசாக வந்திருக்குன்னா ஒரு ரெண்டு பொருள் தான் புதுசாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் இது இது ஆமாம் இது இவளுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வைஃபை கூட நாங்கள் இப்போ தான் மாட்டினோம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏன்னா நெட்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதுவுமே ஒரு புதுசாக இப்போ தான் மாட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்கா, ஆல்ரெடி போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபுல்லாக வீடியோவே இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள்.
இதில் ஃபுல்லாக மேக்கப் செட் அவ்வளோதான் இருக்கும்.
ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா லேப்டாப் வைக்கிறது.
இது வந்து லேப்டாப் வைக்கிறதுக்கு
இப்போ நாங்கள் அங்கே வச்சுருக்கோம் எடிட்டிங் பண்ணுறதுக்காக லேப்டாப் வைக்கிறதுக்கு. அது டிவி மேலே அதே ஃப்ரேம் அதே அவார்ட் எல்லாமே அப்படியே இருக்குது.
டிவி.
சரி அப்படியே வாங்க.
அப்படியே வந்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பீரோ. பீரோவில் பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்சன்னு இருக்கு ஆல்ரெடி, நிறையா சாரீஸ் தான் இருக்கும். இதை மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது ஃபுல்லாக சாரீஸ் தான். இது மேலே இதில் மாட்டி இருக்கிறது ஃபுல்லாக சாரீ. இன்னும் சாரீஸ்லாம் நிறைய இருக்கு. எங்களுக்கு ஏன் வைக்கிறதே இன்னும் ஒரு பீரோ வேணும் போல, அந்த அளவுக்கு ட்ரெஸ் இருக்கு. ஏதோ கெஞ்சி கூத்தாடி கொஞ்சம் நாலு சட்டை வைக்கிறதுக்கு என்கிட்ட இந்த இடத்தெல்லாம் கேட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ளவுஸ் தான் அவளுது, எல்லாமே செட்டாகவே அங்கே வச்சிருப்பேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுடிதாரு எல்லாமே அவளுது தான் இருக்கும்,
அது வந்து வெளில போகிறதுக்கு சுடிதாரு, லெஹங்கா அந்த மாதிரி கீழே வந்து அவங்களுது.
எல்லாமே இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே எந்த மட்டும் தான் இருக்கும். பார்த்தீங்களா பீரோ பீரோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து நாங்கள் சும்மா ஒரு லைட்டாக தான், ஏன்னா நீங்கள் வீடு காலி பண்ணிட்டீங்க காலி பண்ணிட்டேன்னு கேட்டனால ரிட்டன் நாங்கள் போடுறோம் லைவ்லேயே சொல்லனால தான் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோம்.
ம் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லாம் அவளுது தான் அதிகமாக இருக்கும். அது போக பத்தாதுக்குன்னு மேலே ரெண்டு பேகு ஃபுல்லாக இருக்கும்.
பேக் இருக்குது.
அந்த ரெண்டு பேக்லேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீ தான்.
சரி ஓகே, இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாமா?
அதுங்க அது சாரீ தான் ஃபுல்லாகவே, அது ஃபுல்லாகவே சாரீ தான். ஏன்னா இங்கே எனக்கு பீரோவில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால அது ஃபுல்லாக மேலே வச்சிருக்கேன்.
இப்படி வாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாமி ரூம் ரெண்டு பொருள் வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா,
இதுதான் சாமி ரூம். இது எங்களுக்கு அழகாக டோர்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க.
இது புதுசாக வாங்கியிருக்கோம்.
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
இதுவுமே புதுசு தான், இங்கே புதுசாக வாங்கினது தான் இது. நல்லா இருக்கும் பார்க்கவே, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
அது பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுக்கலாம்.
அங்கேயும் கொஞ்சம்.
ஆமாம், அங்கே வச்சுக்கலாம் அப்படின்றதுனால ஓகே.
சரி ஓகே.
நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்லாம் வந்து நான் அந்த சைடில் தான் வச்சுட்டு இருந்தேன். சரி ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, சரி ஓகே இப்படி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ வந்து இப்படி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கவே வேணாம்.
சாமான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செட்டு வாங்கியிருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சம் செட்டுலாம் வாங்கியிருக்கோம்.
இந்த கிளாஸு அதெல்லாம் வாங்கியிருக்கோம்.
இட்லி குண்டா, இட்லி குண்டா, ஏன்னா இட்லி சுடுறது ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு பெருசாக இருந்துச்சு, சரி இது கொஞ்சம் சின்னதாக வாங்கலாமேன்னு இட்லி குண்டா வாங்கியிருக்கோம். நிறையா பொருள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருள், கிளாஸு, இந்த கப்பு, இந்த மாதிரிலாம் நிறையா வாங்கியிருக்கோம்.
சின்ன சின்னதாக வாங்கினோம்.
இந்த ஹேர் கூட பார்த்தீங்கன்னா அவள் தான் செஞ்சா.
இது நானே கஷ்டப்பட்டு செஞ்சேங்க ஒரு நாள் ஃபுல்லாகவே.
நான் வீட்டில் கலர் அடிக்கும் போது,
தெரிஞ்சிருந்தா நான் இதையுமே வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இப்போதான் எனக்கு தெரியுது.
ஆமாம் கலர் அடிக்கும் போது,
கண்டிப்பாக அது வந்து எத்தனை நாள் போட்டேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பத்து நாள் ஆயிடுச்சு இந்த கூட எனக்கு போட. ஆனால் கடையிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன். ஏன்னா டைம் இருக்கிறப்போ இந்த கலர் பெயிண்ட் அடிக்கிறப்போ ஃப்ரீ டைமில் போட ஆரம்பிச்சது தான். அப்போ போட்டது ஃபினிஷ் பண்ணிட்டேன். கூட நல்லா இருக்கா மறக்காம சொல்லிடுங்க. ஓகேவா? நானே பண்ணேன்.
ஆமாம் பாவம் கஷ்டப்பட்டு என்கிட்ட திட்டு வாங்கிலாம் அந்த கூடயே பண்ணா. ஏன்னா நான் வாங்கியே தர மாட்டேன், இது ஒரு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருப்பேன்.
ஆமாம்,
அதனால இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோ இப்போ இதை நாங்கள் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எதுக்காக அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, என்னன்னா சமையல் வீடியோ போடுங்க சமையல் வீடியோ போடுங்க, என்னால் அடுப்பில் ஊதி அது போட முடியலன்னு சொல்லிட்டு இதையே வாங்கிடலாம், நம்ம கேஸ் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் பிடிச்சிருக்கேன். வீக்லி கண்டிப்பாக டூ த்ரீ டேஸ்க்கு சமையல் வீடியோ கம்பல்சரி வரும். இதுக்கப்புறம் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பேன். ஒரு ஒரு டைம் வீட்டில் செய்யறது போடுவேன், ஒரு டைம் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை கூட நான் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணுமோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகேவா?
அடுத்து ஒரு குட்டி ஃபேன்லாம் மேலே எடுத்து மேலே பாதி ஜாமான் வச்சுட்டேன். ஏன்னா இடைஞ்சலா இருக்கிறதுனால மேலே எடுத்து வச்சாச்சு.
அப்போ இருந்து அப்போ இருக்கும்போது அதெல்லாம் வாங்க.
ஓகே, அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா கிச்சன். நீங்க நிறைய பேர் வந்து சொல்றீங்க என்ன வீடு பெருசா இருக்கு, வீடு பெருசா இருக்கு, பெரிய வீட்டுல இருக்கீங்க அப்படிலாம் இல்லை. ஒரே ரூம்ல தான் எல்லாமே இருக்கும். இதான் கிச்சன் செட் பாத்தீங்கன்னா இதான் கிச்சனு. ம் எல்லாம் அப்படி அப்படியே வேற கிடக்குது. ஏன்னா
ஆமாம்,
ஓகே பார்த்துருப்பீங்க. இங்க வந்துக்கோ, இதான் கிச்சன். சின்னதாக தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா புது குக்கர் தான் இது எல்லாமே. இதுவுமே இப்போ புதுசாக வாங்கினது தான் குக்கரு. கீழே அரிசி சிலிண்டர் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே ஓகே.
அந்த கிச்சன் செட்டு இது வரைக்கும் காமிச்சது இல்லை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டருக்காக இங்கே வச்சிருப்பேன். இது மீதி ஜாமான் கழுவுனது எல்லாமே இங்கே வச்சிருப்பேன்.
அடுத்து ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜு எல்லாருமே ஃப்ரிட்ஜில் ஏதோ வீடியோ போட சொல்லிகிட்டே இருந்தீங்க.
ஆ கண்டிப்பாக நான் அதையும் போடுறேன். ஃப்ரிட்ஜ் டோர் கேட்டிருந்தேன். ஃப்ரிட்ஜ் டோர் ஒன்றும் இருக்காது, எல்லாம் காலி பண்ணிட்டோம் இப்போ.
ஆ இல்லை எல்லாம் இருக்கும். காய் எல்லாமே வாங்கி வச்சிருப்போம், மாவு வச்சிருப்போம். பத்தாததுக்கு ஜூஸ் எப்பயுமே நான் போட்டு வச்சிருப்பேன் ரெடியாக. பழம், தக்காளி, இதில் வெங்காயம், பூண்டு எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தோன்னா எல்லாமே இருக்கும். மாங்காய் இருக்கும், பால் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஃப்ரூட்டு
இதான் எங்களோட ஃப்ரிட்ஜு. பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பொருள் வாங்கி வச்சிருப்பேன், ஏதாவது தின்னுக்கிட்டே இருப்போம். அப்புறம் பத்தாததுக்கு மேலே வேற சாரி வைக்க இடம் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் வந்து புது புது சாரி தான் இப்போ வாங்கினது. இன்னும் ஒரு மூணு நாலு சாரி வந்து கடையில கொடுத்துருக்கேன். இங்க வைக்க ஏற்கனவே நிறைய வச்சிருக்கேன்.
இல்லை, ப்ளவுஸ் தைக்கலனாலும் அங்கே வச்சுருக்கேன். ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறம் நாங்கள் பீரோவில் வச்சிருவேன்.
ஆமா, நிறைய ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் கடையில வேற.
ஸோ இவ்வளோதான்.
பாருங்க சுத்தி இங்கதான் தண்ணி வைக்கிற இடம் இதான். ரெண்டு பேர் இருக்கிறதுனால தண்ணி ஓகே. வேற என்னெல்லாம் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க, அடுத்து எல்லாத்தையும் காமிக்கிறேன். சுத்தி இந்த வீடியோலாம் நீ நீங்களே இந்த வீட்டை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் என்னடானா கிச்சன் தனியா இருக்கு, ரூம் தனியா இருக்கு, பெரிய வீட்டுல இருக்கீங்க, பெரிய வீட்டுல இருக்கீங்க அப்படின்லாம் சொல்றீங்க.
அப்படிலாம் இல்லை, எல்லாமே
ஆனா வந்து அவ்வளோ
வீடு மாற்றிட்டீங்களா? இதே வீடு தான் கலர் பண்ணியிருக்கோம்.
நீங்க பேக்ல பாக்குறதுனால தான் உங்களுக்கு தெரியுது இது வந்து வேற வீட்டுல இருக்கீங்க அப்படின்னு. கலர் அடிச்சிருக்கோம், சூப்பரா இருக்கான்னு சொல்லுங்க. ஆல்ரெடி பிங்க் கலர்ல தான் இருந்துச்சு, அதை விட கொஞ்சம் நான் நல்லா கலரா பார்த்து அடிச்சிருக்கேன். பேக்ல போட்டோ இல்லாதனால தான் நிறைய பேர் எங்களுக்கு கமெண்ட் பண்றீங்க, வீடை மாத்திட்டீங்க, எந்த ஏரியால இருக்கீங்க அப்படின்ட்டு. அதே வீடு தான், அதே இடத்துல தான் இருக்கும். நாங்க இன்னும் வீடுலாம் மாத்தல.
வீடு வந்து கொஞ்சம் நாங்கள் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஓடுலாம் கூட ஒயிட்ல அடித்தோம். எல்லாமே வீட்டில் வந்து கலரிங் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். அதனால வீடு வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்கு.
பெரிய வீடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவ்வளோ பெரிய வீட்டுலாம் பக்கத்துலேயே கிச்சன் இருக்கும், பக்கத்துலேயே ஒரு ஹால், இது மட்டும் தான் இருக்கும். வேற எதுவும் தனித்தனியெல்லாம் இருக்குது. வீடியோல பார்க்க உங்களுக்கு அப்படி இருக்கலாம். இது ஆனா வந்து தனித்தனியா தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸா இருக்கும். அப்படியே பக்கத்துல பக்கத்துல கிச்சன் இருக்கும். எங்களுக்கு அது ஓகே தான்.
ஓகே, இதான் எங்களோட எப்படி சொல்றது ஹோம் டோர். இதான் எங்களோட வீடியோ.
வீடு.
ஃபோட்டோஸ் தான் நிறையா இருக்குமே எங்கள் வீட்டில் வந்து சொல்ல போனால். ஏன்னா நிறைய பேர் என்னடா ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேட்பாங்க. ஃபோட்டோ தான் நிறையா.
நாங்கள் அதனாலே இந்த ஃபோட்டோலாம் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு எடுத்துட்டோம்.
ம்
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது மழை பெஞ்சுன்னா ஓத வருது, அந்த ஃபோட்டோ வந்து அதில் ஒட்டிக்கிறதுனால பிச்சிட்டோம். அதுதான்
அதனால தான் பாதி ஃபோட்டோலாம் எடுத்து வச்சிருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோ தான் சுற்றி சுற்றி வீடு ஃபுல்லாகவே இருக்கும். ஓகேவா? இதான் எங்களுடைய ஹோம் டோர். சின்ன வீடாக இருக்கும், பார்க்க அழகா.
சின்ன வீடு தான், வீடெலாம் மாற்றல, ஏதாவது போட்டு மண்டையை குழப்பிக்காதீங்க. ஸோ இதுதான் எங்கள் வீடு. வீடியோ பிடிச்சிக்கலாமா?
ஓகே,
ஓகே, இதான் எங்கள் வீடு. இந்த இந்த வீடும் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சின்னதாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் வீடு. அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? வீடெல்லாம் மாற்றல மாற்றினா கண்டிப்பாக நான் போடுற வீடியோவா. ஓகேவா?
ஓகே கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் டெய்லி என்னென்ன வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி வரும். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோ அப்படிலாம் போடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
டிஃப்ரெண்டாக வீடியோ.
ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye.
Tata, bye bye.